அப்படியே கேராகும், உட்காரவும் முடியாது, நிற்கவும் முடியாது. அந்த நேரத்தில் கை க்ளோஸ் போட்டாலும் சுடும். கீழே இறங்கி தான் கொஞ்ச நேரம் படுத்து நின்றுட்டு அப்புறம் தான் போவேண்ணா.
இன்னும் வேலையை செய்ய முடியல, மயக்கமாக வருது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியும், விட மாட்டாங்க.
வெயில் அடித்தா நாங்கள் வேலை பார்த்து தான் ஆகணும்.
காங்கிரீட்டு போகிறப்ப ரூஃபில் ரொம்ப அதிகமாக வெயில் அடிச்சிச்சின்னா மயக்கமே வந்துடும்.
ஆமாம், வருது, மயக்கம் வருது.
மயக்கம்.
மிஷினு டஸ்ட்டு போட்டு உடைக்கிறாங்க, அதெல்லாம் சேர்ந்து வந்தோன்னா தும்மலும் சேர்ந்து வந்துடும்.
ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமேல எனக்கு திருப்பி வெயிலே ஆரம்பி ஆ
ஆமாம், மறுபடியும் இன்னும் லீவு போட்டால் சம்பளம் வராது. நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வேலை செய்யணும்.
கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போட்டிருக்கு, பத்துலேருந்து நாலு மணி வரைக்குமே வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெயில்ல. அதை நீ எப்படிப்பா பார்க்குற?
அது மேஸ்திரி விட மாட்றாருண்ணா.
அது இவங்ககிட்ட சொல்ல முடியாதுல்ல, அவங்க கவர்மெண்ட்ல இது சொல்லுவாங்க, இங்கே வேலை செய்கிற இடத்துல சொல்ல முடியாது. அது கரெக்டாக எட்டு ம எட்டு ஹவர் வேலை செஞ்சால் தான் சம்பளம் கரெக்டாக வரும்.
இப்போ கவர்மெண்டால உங்களால ஏதாச்சும் உதவி பண்ண முடியும்னா என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
உதவி பண்ண முடியும்னா எங்களுக்கு எந்த உதவியும் வேணாம். நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாதிக்க போகிறேன், அவ்வளோதான்.
ஒரு பொண்ணா இவ்வளோ ஒரு வெயிலும் ஒரு மண்ணும் தூசி எல்லாத்தையுமே தாங்கிட்டு ஒர்க் பண்ற கஷ்டம் எப்படிக்கா?
அது அப்படியே பழகிருச்சு.
ஹலோ Better Today viewers, நான் உங்கள் ஃப்ராங்க்லின். நம்ம இன்னைக்கு நிறைய construction site இல் இருக்க workers கிட்ட போய் கேட்டோம், இந்த மாதிரி டிசம்பர் மாதமே அவ்வளோ வெயில் அடிக்கும், இப்போ மே மாதம் வேறு ஒரு வெயில் சுட்டு அடிக்குது, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய அவங்களோட கஷ்டங்கள்லாம் சொன்னாங்க. ப்ளஸ் அவங்ககிட்ட கேட்டிருந்தோம், இந்த மாதிரி கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்கு, இந்த மாதிரி பத்துலேருந்து நாலு மணி வரைக்குமே யாரும் வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லும் போது அவங்க எதுவும் மாறப்போகிறது கிடையாது, என் கஷ்டங்கள் சொன்னாலும் எதுவும் மாறப்போகிறது கிடையாதுன்னு சொல்லிட்டு நிறைய அவங்க கஷ்டங்கள்லாம் சொன்னாங்க. ஆனால் நிறைய பேர் வெளியூர்லேருந்து வேலை பார்க்க வராங்க. ஸோ இதை பற்றி என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சரி, இப்போ வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு. ப்ளஸ் இந்த மே மாதம் வேறு ரொம்ப சூடாக இருக்குது, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப ஹீட்டாக தான் இருக்குது, உடம்பெல்லாம் ஹீட்டாக இருக்குது, எல்லாம் வந்து கொப்பளம் போட்டிருக்கு, எரி.
கொப்பளம் போட்டிருக்கு, எரியுது சொல்கிறாங்க சில பேர்.
வெயில் வெயில் தாக்கத்தினால உடம்பு ஃபுல்லாக எரியுது, மயக்கம் வருது.
அதுவும் இப்போ construction சைட்னால உடம்புலாம் ஃபுல்லாக மண் தூசிலாம் இருக்கும்.
கம்பி பிடிக்கிறதுனால வந்து கை கால்லாம் சூடு, ஓவர் சூடு, ரொம்ப ஹீட்டு, ஒன்றும் பண்ண முடியாது. கை க்ளோஸ் போட்டாலும் கை க்ளோஸ் உள்ளே வந்து ஹீட்டாக இருக்குது.
இந்த மே மாதம் ரொம்ப வெயிலாக இருக்கும், எப்படி நீ இதை பார்க்குற?
குடும்ப கஷ்டம்.
சரி, இப்போ குடும்ப கஷ்டம் சரி அது ஒரு சைடு வச்சா கூட வெயிலோட கஷ்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நார்மலாகவே கன்ஸ்ட்ரக்ஷனாலே இப்போ தூசி மண்ணுன்னு சொல்லி உடம்பு எரியும். இப்போ வெயில்னால ரொம்ப உடம்பு எரியுது, அது அப்படி என்ன பண்ணுவேன்?
ஆ ஆமாண்ணா. அப்படியே கேராகும், உட்காரவும் முடியாது, நிற்கவும் முடியாது. அந்த நேரத்தில் கை க்ளோஸ் போட்டாலும் சுடும். கீழே இறங்கி தான் கொஞ்ச நேரம் படுத்து நின்றுட்டு அப்புறம் தான் போவேண்ணா.
இந்த மே மாதம்லாம் ரொம்ப சூடாக இருக்குது, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது பழகிடுச்சு.
ஆமாம், இருக்க இருக்க ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஆனால் வேலையை செய்ய முடியல, மயக்கமாக வருது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியும், விட மாட்டாங்க.
ம்.
வெயில் தான், அந்த அந்த தண்ணி தாகத்துக்கு தான் அடங்க முடியாது. சாப்பாடு பிரச்சனை,
தண்ணி தாக அடிச்சா குடிக்க முடியாது.
குடிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்குது.
ஆ.
ரெண்டாவது வயிற்று பிரச்சனையாக இருக்குது.
வயிற்று பிரச்சனை. சரி.
அடிக்கடிக்கு வயிற்று வலி, வயிற்று வலி, சூடால் உடம்பு ஹீட் ஆகுது.
ஆ. ஆ.
ஆனால் வேர்க்கிற மாதிரி அலர்ஜி மாதிரி வரும்.
வெயிலில் வேலை செஞ்சால் தான் எங்களுக்கு சாப்பாடு. அது வேலை செய்கிறவங்களுக்கு அவ்வளோ தெரியாது வெயில். வீட்டிலே இருக்கிறாங்கள்ல அவங்களுக்கு வந்து ரொம்ப வெளி வெளியில் வந்து அதிகமாக வெயில் தெரியும். நாங்கள் இதே ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக செஞ்சுட்டு இருக்கனால எங்களுக்கு தெரியாது.
வெயில்.
அது வெயில் அதிகமாக தான் இருக்குது. இங்கே தங்க தங்கி வேலை செய்யறதுனால ஒம்பது மணிலாம் வேலை ஆரம்பிச்சிருவோம். வேலை ஆரம்பிச்சதுனால வெயில் தாங்க முடியல. ஏன்னா கவர்மெண்ட் மூலியமாக எதனா பண்ணால் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு.
இப்போ வந்து உங்க மயக்கம் வச்சு அடைஞ்சிருக்கீங்களா?
மழைக்கெல்லாம் இது வரைக்கும் வரல.
மயக்கம் அடையல. ஆனா உடம்புலாம் கொப்பளமா இருக்கு, கேரா இருக்கு.
கேர் ஆகிருக்கு. கேர் ஆகிடுச்சுன்னா வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வேலை செய்வோம்.
அப்ப இந்த வெயிலே ரெஸ்ட் எடுத்துட்டு வெயிலே வேலை பார்ப்பீங்களா?
ஆமாம், வெயிலில் தான்.
அதனால அதுக்கு நீங்க அப்ப அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
ம் மயக்கம் நிறைய வரும்.
மயக்கம் வந்ததுக்கு அப்புறம் இல்ல
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா தான் வேலையில் இறங்குவோம்.
வெயிலே ரெஸ்ட் எடுத்து திருப்பி வெயிலே வேலை பார்க்க ஆரம்பிச்சு.
வெயிலே தான் பண்ண முடியும், நிழல் கிடையாதுல்ல நம்மளுக்கு.
ஆ.
நம்ம தொழிலே தானே.
ஆ. ஆ.
வேறு எதனா தொழிலாக இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம செய்யறது ஒரே சென்ட்ரிங் வேலை மட்டும் தான். இல்லை வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் நம்ம இதில் தான் செஞ்சாகணும்.
அப்ப வெயில் வெயில்ல வந்து இப்ப மயக்கம் வந்து மயக்கம் வந்திருக்கா எப்பயாச்சும்?
ஆ வந்து கீழே வந்து படுத்துப்பேண்ணா.
அப்ப என்னப்பா பண்ணுவ? கீழே வந்து படுத்துப்ப. கீழே வந்து படுத்து திருப்பி வெயில்ல வேலை பார்க்க போயிடுவேன்.
ஆ ஆமாண்ணா.
இப்ப மயக்கம் அடைஞ்சா நீங்க என்னென்ன பண்ணுவீங்க?
மயக்கெல்லாம் வர அளவுக்கு நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணோம். மயக்கெல்லாம் வராது எங்களுக்கு. அந்த அளவுக்குலாம் வேணால் வெயிலில் அவுட்ரு கூட அடிப்போம், ஒரு ஓரமாக நிற்போம், கொஞ்ச நேரம் நிழலுக்கு கொஞ்ச நேரம் வேலை செய்வோம், ரெஸ்ட் எடுத்து வேலை செய்வோம். அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி.
ஆமாம், வருது மயக்கம்லாம். இந்த மிஷினு டஸ்ட்டு போட்டு உடைக்கிறாங்க, அதெல்லாம் சேர்ந்து வந்தோன்னா தும்பலும் சேர்ந்து வந்துடும்.
மயக்கம்
அப்போ வேலையும் பார்க்க முடியாது, அப்படியே மயக்கமாகிடும்.
வெயில் அடித்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தேன், அதனால் மயக்கம் மாதிரி வந்துருச்சு. காங்கிரீட்டு போகிறப்ப ரூஃபில் ரொம்ப அதிகமாக வெயில் அடிச்சிச்சின்னா மயக்கமே வந்துடும். அது ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்னா தெரியும். ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம்னா அது ரொம்ப வெயில் அதிகத்தில் மயக்கம் வந்துருச்சு.
ஆ நிறைய டைம் அது மாதிரி அடைஞ்சிருக்கேன்.
அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஓ ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுப்போம் போயிட்டு, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுப்போம். அப்புறம் ஜூஸ் என்ன சாப்பிடுவோம் வெயிலுக்கு, அது மாதிரி தான் பார்ப்போம்.
அப்ப அந்த வெயில்ல ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமேல எனக்கு திருப்பி வெயிலே ஆரம்பி.
ஆமாம், மறுபடியும் ஏன்னா லீவ் போட்டால் சம்பளம் வராது.
ஆ.
நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வேலை செய்வோம்.
கவர்மெண்ட் ஒரு ரூல் போட்டிருக்கு, பத்துல இருந்து நாலு மணி வரைக்குமே யாரும் வெயில வேலை பார்க்க கூடாதுன்னு சொல்லி. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கவர்மெண்ட் ரூல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண நம்ம எப்படி வேலை செய்யறது?
இப்ப கவர்மெண்ட் அதான் ஒரு ஆர்டர் போட்டிருக்கு, இப்ப பத்துல இருந்து நாலு மணி வரைக்குமே யாரும் வெயில்ல வேலை பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது கரெக்டு தானா?
ஆ கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு நல்லா சந்தோஷமாக தான் இருக்கும், பிரச்சனை இல்லாத.
ஆ.
பத்து டு நாலு மணி வரலாம் செஞ்சுட்டு மீதி நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம், ஃப்ரீயாக இருக்கலாம்.
கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போட்டிருக்கு, பத்துல இருந்து நாலு மணி வரைக்குமே வேலை பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு வெயில்ல. அதை நீ எப்படிப்பா பாக்குற?
அதாவது மேஸ்திரி விட மாட்றாருண்ணா.
பத்துல இருந்து நாலு மணி வரைக்குமே ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க.
அது எங்களுக்கு விருப்பம் கிடையாது.
விருப்பம் கிடையாதா?
கிடையாது.
அது சாப்பாடு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அது மாற்றி டைம் மாற்றி கொடுத்தா சொல்கிற செட் ஆகிடும்.
என்ன டைமிங்காக மாற்றலாம்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ஆறு டு ரெண்டுன்னா அப்படி ஒன்று.
காலைல ஆறு மணிலேருந்து மதியானம் ரெண்டு மணி வரைக்குமே உங்களுக்கு ஒர்க் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ம் ம் கரெக்டாக இருக்கும்.
கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்கு பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வெயில் அடித்தா நாங்கள் வேலை பார்த்து தான் ஆகணும்.
இல்லை சார்,
ம்.
அது இவங்ககிட்ட சொல்ல முடியாதுல்ல, அவங்க கவர்மெண்ட்ல எல்லாம் இது சொல்லுவாங்க. இங்கே வேலை செய்கிற இடத்துல சொல்ல முடியாது. அது கரெக்டாக எட்டு மணி எட்டு ஹவர் வேலை செஞ்சால் தான் சம்பளம் கரெக்டாக வரும்.
இல்லை, நம்ம அது ரேட்டு வரதுனால மேஸ்திரிங்க அது மாதிரி விட மாட்டாங்க. நம்ம டைமிங் கணக்கு தான். எட்டு ஹவர் ஒரு ஒரு நாளைக்கு ஒம்பது டு ஒன்று சாப்பாடு லஞ்சு டைம், அதுக்கப்புறம் ஒன் ஹவர் லஞ்சு, அதுக்கப்புறம் வேலை செய்வோம்.
கவர்மெண்டோட ஆர்டர் போட்டிருக்கு பத்துலேருந்து நாலு மணி வரைக்குமே யாரும் வெயிலில் வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி.
நாம் வேலை செஞ்சால் தான் சாப்பாடு. அவங்க ஏதாவது உதவி பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஸோ இவ்வளோ வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கே, இது நீங்கள் கவர்மெண்டால என்ன ஹெல்ப் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
கவர்மெண்டால் என்ன ஹெல்ப் பண்ண போகிறாங்க அவங்க?
ஆ
இந்த கவர்மெண்ட்டு சொல்கிறதுக்கு அவ்வளோ எதுவும் இல்லை.
ஆ இப்போ கவர்மெண்டால உங்களால் ஏதாச்சும் உதவி பண்ண முடியும்னா என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
உதவி பண்ண முடியும்னா எங்களுக்கு எந்த உதவியும் வேணாம். நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாதிக்க போகிறோம். அவங்க என்ன உதவி நமக்கு செய்வாங்க? வீட்டில் இருந்தபடி சாப்பாடு போட போகிறாங்க. அதெல்லாம் சோம்பேறித்தனமாயிடும். வேலைக்கு வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பிட்றோம், அவ்வளோதான்.
அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. நாங்கள் வேலை தான் செஞ்சே ஆகணும்.
ஆ
வேலை செஞ்சால் தான் எங்களுக்கு சாப்பாடு. கவர்மெண்ட்டில் என்ன என்ன பண்ணுவாங்க? வேலை செய்ய வேணான்னு தான் சொல்லுவாங்க. நாங்கள் வேலை செஞ்சால் தான் எங்களுக்கு சாப்பாடு.
இப்போ குழந்தை எவ்வளோக்கா?
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ஒரு பொண்ணு ஒரு பையன். சரி, இந்த ஒரு பொண்ணு ஒரு பையன், அந்த இப்போ ஃபேமிலியாக இருக்கும், இவ்வளோ பெரிய வெ தாக்கம்லாம் இருக்குது. இதை வந்து கவர்மெண்ட் வந்து எப்படி ஒரு ஹெல்ப் பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏதோ பள்ளிக்கூட ஃபீஸு ஏதோ இது.
பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் மட்டும் கொடுத்தா கூட நீங்கள் திருப்தியாக ஏற்றுவீங்க.
ஆ போதும். ஆ போதும்.
ஆ சூப்பர்க்கா, தேங்க்ஸ்க்கா.
ஒரு டைம் கொஞ்சம் டைமிங் குறைக்கலாம், சம்பளம் கொஞ்சம் ஏற்றி கொடுக்கலாம்.
சம்பளம் கொஞ்சம் ஏற்றி கொடுக்கலாம்.
ஆமாம்.
அதான் கவ அப்போ கவர்மெண்ட் உதவி பண்ணுன்றீங்களே, அப்போ என்ன உதவி பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சாப்பாடு செலவுக்கு ஏதாவது ஏதாவது கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ஆ
ஏதாவது பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் அது மாதிரி ஏதாவது.
எவ்வளோ பசங்கண்ணா?
ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு.
ரெண்டு பசங்க. ஆ சரி, இப்போ இந்த வெயில் கொப்பளம் அதெல்லாம் வருது, அதை நீங்கள் எப்படி சமாளிப்பீங்க? நெக்ஸ்ட் என்ன பண்ணுவீங்க?
பவுட்ரு தான் அடிக்கிறோம், வேறு என்ன பண்ணுறோம்?
பவுடர் அடிப்பீங்க, அவ்வளோதான். அது அப்போ திருப்பி வெயிலே வேலை பார்க்குறது, ரெஸ்ட் எதுவும் எடுக்கிறது கிடையாது.
திரும்ப இல்லை, வேஸ்ட்லாம் கிடையாது.
மயக்கம் அடையிறது இதெல்லாம் நீங்கள் எப்படி சமாளி?
அது climate பார்த்த மாதிரி வேலை செஞ்சால் ஈஸியாக போயிடும்.
climate வந்து ஓவர் டியூட்டியாக இருந்தால் கூட வேலை பார்க்கலாம்.
ஆமாம், ஆ வேலை
ஆனால் இந்த வெயில் மாசன்றது நார்மல் டைம் கூட வேலை பார்க்க முடியல, பார்க்க முடியாது.
ஆஹான் பார்க்க முடியாது. வெயில் டைமில் ரொம்ப அதிகமாக இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ஒரு பொண்ணா இவ்வளோ ஒரு வெயிலும் ஒரு மண்ணும் தூசி எல்லாத்தையுமே தாங்கிட்டு ஒர்க் பண்ணுற கஷ்டம் எப்படிக்கா?
அது அப்படியே பழகிருச்சு.
பழகிருச்சு. ஒரு ஏழு ஏழு வருஷம்னால ஏழு வருஷம் அப்படியே நீங்கள் பழகிட்டீங்க அப்படியே.
ஏழு ஆமாம், அது பழகிருச்சு.
ஆ
ஏதோ செய்யாமல் இருந்து வந்து செஞ்சால் அந்த கஷ்டம் தெரியும்.
ம்.
இது ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக செ செய்கிறதுனால அந்த கஷ்டம் தெரியல.